ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்துக்கிற இடம் பார்த்தோன்னா திருத்தணி பக்கத்தில் ஒரு ஏரி மக்களே. நம்ம வந்து ஜிலேபி வேட்டைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க எப்படிலாம் மீன் பிடிக்கணும்னு பாருங்கள் மக்களே. நாங்கள் வந்து பெண்டு கட்டாமல் எப்படி பிடிக்கணும் பாருங்கள் மக்களே. நீங்களும் இப்படி பிடிச்சிருக்கிறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பெண்டு கட்டாமல் பாருங்கள் எப்படிலாம் பிடிக்கிறேன்னு ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
ரெண்டாவது மீன் மக்களே.
எப்படிலாம் வீடியோ போடணும்னு சொல்லுங்கள் மக்களே. அப்படிலாம் நாங்கள் வீடியோ போடுறோம். உங்களுக்கு ஏற்ற மாரி நாங்கள் போடுறோம் மக்களே வீடியோ. உங்கள் ஏரியா சைடும் இதுமாரி ஏரி இருந்தால் சொல்லுங்கள் மக்களே. அங்கேயே வந்து நாங்கள் மீன் பிடிக்க வரோம்.
ஸ்ட்ரைக் மக்களே. ரெண்டாவது மீன்.
இது இந்த ஏரியா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் மக்களே சொன்னாங்க. வாங்க மக்களே, என்னென்ன மீன் மாட்டியிருக்குன்னு பார்க்கலாம். ஃபுல் வீடியோ பாருங்கள் மக்களே.
இது ஒரு அஞ்சு கிலோ இருக்கும் மக்களே.
ஆ ஏன்னா நரம்பு. ஆ
ம் சிக்கன் பையன்
ஏ நரம்பு இருக்குடா. வா வா.
தீஸ்ரா தீஸ்ரா தீஸ்ரா.
ஐயோ முள் வேறு மாட்டிச்சு.
அப்படி மீன் இப்படியா என்ன பார்த்துக்கிறேன் வீடியோ.
தரணா
ம்
மாவு இருக்குது இல்லை உங்கள்கிட்ட?
ம்.
ஓகேவா? எப்படியா வந்தது ஒரு கண்டை பூச்சி.
என்ன மீனுன்னு சொல்லுங்க மக்களே கமெண்டில்.
பனையேறி கொட்டை.
அப்படியே எடுத்து வாயில போட்டுக்கோ, சூப்பராக இருக்கும்.
உன்னை காப்பாற்றணும்னா கூட்டம் மண்ணு கம்முன்னு தூக்கி விசிறடிக்கலான்னு பார்த்தா கையில் குத்திச்சு. எங்கே போனா இவன் ராஜ்யம் எதான்டா.
செம்ம லாக் பாருங்க மக்களே, சரியான ஸ்ட்ரைக். இது ஒரு அஞ்சு கிலோ இருக்குமா?
அஞ்சு கிலோவுக்கு ஒரு ஐம்பது கிராம் கம்மியாக இருக்கும்.
அங்கே வேட்டையாட வந்து ஃபிஷ்ஷே வேறு, மாஸ்டர் பீஸ் ஃபிஷ்ஷா எங்கடா கிடைக்குதுடா டுபாக்கு.
ஏரிக்கு சொந்தக்காரர் வரத்துக்குள்ளே போயிடணும்.
நம் நம்ம தம்பி தானே அவன்.
ஏரிக்கு சொந்தக்காரா?
இதோடு இந்த வீடியோ முடியுது மக்களே. அடுத்த வீடியோ சந்திப்போம். எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்களுக்கு எப்படி போடணும்னு சொ சொல்கிறீங்களோ அதுமாரி நாங்கள் போடுறோம் மக்களே வீடியோ. ஓகே மக்களே, பாய்.